வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் ரெட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிப்பட்டு, பாறைகள் ரெட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. மிக்க துணி உண்டு இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடல் வர மக்கட்படையுண்டு, முடிவெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு வழிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. இன்னோருயிரை கொன்று புசிப்பது மிருகமடா, இன்னோருயிரை கொன்று ரசிப்பவன் அரக்கனடா. யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடிகட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடிகட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிபட்டு, பாறைகள் எட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. வெட்டு கிளி அல்ல நீ ஒரு வெட்டும் புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையிடு படையப்பா. மிக்க துணி உண்டு இளைஞர்கள் பக்க துணை உண்டு, உடனர பக்கட் படையுண்டு, முடிவெடு படையப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடிகட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
அந்த சிடிபி அண்ணா அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் அந்த வீதியோட்ட வீராங்கனைகள் அணி அணியாக திரள் திரளாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீராங்கனைகள் வெற்றி பெற, வெற்றி வாகை சூட, வெற்றிக்கனியை துவக்க, வெற்றியோடு விளையாட, வெற்றியை மாலையை தமிழாக்கிக் கொள்ள இருபத்தைந்தாவது பவள விழாவில் தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்வதற்காக எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் அணி அணியாக திரள் திரளாக வருகை வந்து கொண்டிருக்கின்ற அந்த வீராங்கனைகளை உற்சாகப்படுத்த உங்கள் வாகனங்களை வீதியின் மருந்துகளில் நிறுத்தி எமக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
ஆ ரைட் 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 கொஞ்சம் இடம் தான், கொஞ்சம் இடம் தான். பிடிக்கலாம் பிடிக்கலாம் பிடிக்கலாம். Right right.
மிக விரைவாக மிக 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 விரைவாக எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த மீடிய வீராங்கனைகள். அவர்கள் வெற்றியை கூட வெற்றிக்கனியை சுவைக்க வெற்றியோடு விளையாட வெற்றியாளர் அந்த மூன்று நோக்கில் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரியாலை ஜன சமூக நிலையத்தின் எழுபத்தைந்து வருடங்களை கடந்து
ம்.
அரியாலை ஜன சமூக நிலையத்தின் மாபெரும் வீராங்கனைகளுக்கான வீதியோட்டம் எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் அணி அணியாக திரள் திரளாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள் வீராங்கனைகள்.
ஓடலாம்.
இதோ எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் அணி அணியாக திரள் திரளாக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீராங்கனைகள் வெற்றி பெறும் அழைத்து நிற்கின்றோம். அரியாலை ஜன சமூக நிலையத்தின் எழுபத்தைந்தாவது பவள விழாவையொட்டி நடத்தப்படுகின்ற மாபெரும் வீதியோட்டம், மாபெரும் வீதியோட்ட வீராங்கனைகள் எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் அணி அணியாக திரள் திரளாக வேகமாக மிக மிக வேகமாக மிக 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 வேகமாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீரர்கள் வெற்றி பெற வேண்டும். அந்த வீராங்கனைகள் வெற்றிக்கனியை சுவைக்க வேண்டும். அங்கே அணிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அரியாலை ஜனசமூக நிலையத்தின் எழுபத்தைந்தாவது பவள விழா
ஓ ஹலோ. ஓ இல்லை, இப்போ இல்லை. அது கொண்டு வரேன். பதினொரு மணி தானே காய்க்கிறேன்.
கொஞ்சம் தூரம் தாங்கடா, கொஞ்சம் தூரம் தாங்கடா, கொஞ்சம் தூரம் தாங்கடா.
வடதி வீதியினூடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சொற்ப நேரத்தில் ஏனையின் வீதியில் அவர்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியாலை ஜன சமூக நிலையத்தின் எழுபத்தைந்தாவது பவள விழா கொண்டாட்டம், மாபெரும் கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தின் ஒரு அங்கமே இந்த வடமாகாண வீதியிலான பெண்களுக்குரிய வீதியோட்டம். மிக விரைவாக மிக விரைவாக மிக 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 விரைவாக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமது விளம்பர வாகனத்தை முண்டி அடித்து செல்லும் அளவுக்கு அவருடைய வேகம் காணப்படுகின்றது. ஒன்றல்ல, ரெண்டல்ல, மூன்றல்ல, நான்கு அல்ல, வீராங்கனைகளை உற்சாகப்படுத்த வீட்டுக்கு உள்ளிருந்து பார்க்காது, வீட்டுக்கு வெளியால்
அப்படி ஓடலாம், அப்படி ஓடலாம், அப்படி ஓடலாம், அப்படி ஓடலாம். ஓடும் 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 ஓடும்.
சரண்யா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அரியாலை ஜன சமூக நிலையத்தின் எழுபத்தைந்தாவது பவள விழா கொண்டாட்டம். பழத்தை கட்டி பறிக்க எழுபத்தைந்தாவது பவள விழாவை கண்ட
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு ஓடலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஓட.
எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இது உடனடியாக மிக விரைவாக மிக விரைவாக மிக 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 விரைவாக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றது வீதியோட்டம். அரியாலை ஜன சமூகத்தின் எழுபத்தைந்தாவது பவள விழாவில் அந்த வடமாகாணத்தின் முதலாவது வீராங்கனை யார்? இதோ சொற்ப நேரத்தில் தெரிய இருக்கின்றது. வருகின்றார்கள் வருகின்றார்கள் வருகின்றார்கள். மிக விரைவாக மிக விரைவாக மிக விரைவாக மிக டபிள்யூ பி சி பி சி பன்னிரண்டு நாற்பத்தி ஏழு பட்டா வாகன உரிமையாளர் உங்கள் வாகனத்தை ஓரமாக நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மிகவும் பெருமதியான அந்த வட மாகாணத்தின் வீராங்கனைகள் எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் மிக விரைவாக எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவில் தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்வதற்காக பொறுத்துக் கொள்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அந்த வீராங்கனைகளை உற்சாகப்படுத்துங்கள். அந்த வீராங்கனைகள் வெற்றி பெற வேண்டும். ஆம் ஆம் அரியாலை அனுசரணையாக ஞாபகப்படுத்த இருக்கின்றோம். அந்த வகையில் வட மாகாண ரீதியிலான பெண்களுக்கான பத்து கிலோமீட்டர் வீதியோட்டத்துக்கு நமக்கு அனுசரணை வழங்கி இருக்கின்றார். அமரர் கனகரட்னம் தவராசா ஞாபகார்த்தமாக creamy creations and creamy cafe உரிமையாளர் நிறைவேற்று பணிப்பாளருமான கோபிநாத் அவர்கள் நமக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக மிக விரைவாக வருகை தந்து கொண்டிருக்கின்ற உற்சாகப்படுத்த அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். அரியாலை ஜன சமூக நிலையத்தின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவையொட்டிய மாபெரும் வீதியோட்டம் நெருங்கி இருக்கின்றார். வெற்றி பாதையை வெற்றி கனியை சுவைத்திருக்கின்ற அந்த வீராங்கனைக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். போட்டியில் பங்கு பெற்றிய அனைவருமே வெற்றியாளர்கள். அரியாலை ஜன சமூக நிலையத்தின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவில் பங்கு பெற்றிய அனைத்து வீராங்கனைகளுமே வெற்றியாளர்கள். ஆனாலும் வீரர்களாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வட மாகாணத்தின் ஐந்து மாவட்டங்கள் மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா என்ற ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த அந்த வீராங்கனைகள் மிக விரைவாக வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வீராங்கனை பவள விழா கொண்டாட்டத்தின் வீதியோட்டம் தற்போது மிக விரைவாக மிக விரைவாக மிக மிக விரைவாக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அந்த வீதியோட்ட வீராங்கனைகளை உற்சாகப்படுத்துங்கள். அந்த வீராங்கனைகள் வெற்றி பெற வேண்டும். அந்த வீராங்கனைகள் வெற்றிக்கனியை சுவைக்க வேண்டும். அந்த வீராங்கனைகள் தொடர்ச்சியாக நடந்து செல்லாத்தான் மாபெரும் வீதியோட்டம் இடம்பெற காத்திருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு நமக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் ஜே ஹோட்டல் ஜப்னா உரிமையாளர் திரு ஜூவண்ணா அகிலன் அவர்கள் நமக்கு அனுசரணை அந்த வீராங்கனைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியாலை ஜன சமூகத்தின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவில் ஆம் மிக விரைவாக மிக விரைவாக மிக மிக
உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யாரு
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு. இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருப்பது நகநடு முடி, அது அறிந்திடும் பகைவனின் வலி. தனியொரு மனிதன் படை, அதில் இருப்பது விடுதலை சிறை. இது கரையே காட்டாறு முன்னோடு ஒரு வெற்றி என்பது கண்கூடு.
உண்டால ஐயோ.
தொடர்ச்சியாக பத்து இடங்களை பெறுகின்ற போட்டியாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படும் என்பதை இந்த வேளையில் நினைவுபடுத்துகின்றோம். ஒன்றாம், இரண்டாம், மூன்றாம் இடத்தை பெறுகின்ற போட்டியாளர்களுடன் தொடர்ச்சியாக பத்து இடங்கள். நீங்கள் பதிமூன்று இடங்களுக்குள் வந்தால் உங்களுக்கு வட மாகாண ரீதியிலான வீதியோட்டம் தற்போது இடம்பெற காத்திருக்கின்றது என்பதை இந்த வேளையில் நினைவுபடுத்துகின்றோம். தற்போது வீதி ஒழுங்கை அறிய தர இருக்கின்றோம். அந்த வகையில் நமது நிலையத்தின் முன்னால் ஆரம்பமாகும் வீதியோட்டமானது ஏனையின் வீதியை அடைந்து, ஏனையின் வீதியிலிருந்து தபால் கட்டை சந்தியை அடைந்து, தபால் கட்டை சந்தியிலிருந்து ஆனந்தன் வடலி வீதியின் ஊடாக செம்மணி சந்தியை அடைந்து, செம்மணி சந்தியிலிருந்து முத்திரை சந்தியை சந்தியை அடைந்து, முத்திரை சந்தை சந்தியிலிருந்து எமது நல்லூர் கோட்டத்தின் மாபெரும் வீதியோட்டம் மிக விரைவாக, மிக மிக விரைவாக, மிக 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 விரைவாக எமது விளம்பர வாகனத்தின் பின்னால் ஆரம்பிக்கப்பட காத்திருக்கின்றது. இதோ அரியாலை ஜன சமூக நிலையத்தின் வீதியோட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று நாம் இன்று கருத வேண்டும்.
இறங்கி யாரோட ஓட போறீங்க? Hi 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 hi.
சந்தியை நெருங்கி இருக்கின்றது வீதியோட்டம். தொடர்ந்து ஆனந்தன் வடலி வீதியினூடாக செம்மணி சந்தை அடைய காத்திருக்கின்றது.
ஹப் ஹப் ஓடி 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 நீர் ஓடியா நீர் ஓடி ஓடி வா. ஓடலாம் ஓடலாம் ஓடலாம். அண்டேப்பா அக்கா ஒரு சைட்டுக்கு போகணும், இல்லாட்டி நடுவால போகணும். என்ன செய்ய போறீங்க? பின்னுக்கு வராங்களா பார்க்கணும். தம்பி ஒரு சைட்.
கொண்டாட்டம் மிக பிரமாண்டமான கொண்டாட்டம் வேண்டும். அவர்கள் வெற்றி பழத்தை எட்டி பிடிக்க வேண்டும். வீட்டுக்கு உள்ளிருந்து பார்க்காது, வீட்டுக்கு வெளியால் வந்து பார்த்து அந்த வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய உற்சாகம் தான் அந்த வீரர்களின் வெற்றிக்கு மருந்தளிக்கும். அரியாலை சனசமூகத்தின் தவள விழா கொண்டாட்டம், அரியாலை சனசமூகத்தின் தவள விழா கொண்டாட்டம். காத்திருக்கின்றார்கள் என்பதையும் இந்த வேளையில் நாங்கள் நினைவு.